இங்க பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு அவளோட வீட்ல இருந்து அழுதுகிட்டே இந்த பையன் இருக்க இடத்துக்கு ஓடி வாரா. அப்படி வந்து அந்த பொண்ணு அந்த பையனை பார்த்து சொல்றா, என்ன வீட்டுல வேற ஒரு பையனுக்கு திருமணம் பண்ணி வைக்க போறாங்க, என்ன கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றா. இந்த பையனும் பாத்தீங்கன்னா அதெல்லாம் என்னால முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த பொண்ணு அதை கேட்டுட்டு அங்க இருந்து அழுதுகிட்டே வீட்டுக்கு வாரா. அப்படி வந்து இந்த பொண்ணை பாத்தீங்கன்னா அவளோட வீட்டுல இருக்கிறவங்க இந்த பொண்ணை ஒரு ரூம்ல போட்டு அடைச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு அந்த பையனுக்கு கால் பண்ணி அந்த பையன் கிட்ட சொல்றா, என்னை வந்து காப்பாத்து அப்படின்னு சொல்லி அழுகுறா. அந்த பையனும் பாத்தீங்கன்னா அழுதுகிட்டே போன கட் பண்றான். அதுக்கப்புறமா இந்த பொண்ணு அந்த பையனை நினைச்சு பார்த்துட்டு ராத்திரி ஆனோன்னு ஒரு இடத்துல வந்து நிக்கிறா. இந்த பையனும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வரான். அப்படி வந்து அந்த பையன் அவளோட ஷூ கீழே கிடக்கிறத பார்த்துட்டு அதை கொண்டு போயிட்டு அவளோட கால்ல போட்டு விடுறான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு அங்க இருக்க ஒரு கடையில சாப்பிடுறதுக்கு பானிபூரி வாங்கி கொடுக்குறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து அவளோட வீட்டுக்கிட்ட விடுறான். அப்படி விட்டதுக்கு அப்புறமா இந்த பொண்ணு அவளோட கையில இருந்த ஒரு மோதிரத்தை கழட்டி அந்த பையன் கையில கொடுத்துட்டு என்னோட ஞாபகார்த்தமா அந்த மோதிரத்தை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அழுதுகிட்டே உள்ள ஓடி போறான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்க.